Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சம் பாருங்க. அசல் ரூபாய் ஐயாயிரம், இரண்டு ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் நான்கு சதவீதம் எனில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. இதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அசல் ரூபாய் ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. பி வந்து ஐயாயிரம். இரண்டு ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் வட்டி வீதம் வந்து நான்கு சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆர் ஈக்குவல் டு நான்கு சதவீதம். அதுக்கப்புறமா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு இருக்காங்க. எத்தனை ஆண்டுகளுக்குன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு. இப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்துக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா B R by hundred whole square. இது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள இரண்டு ஆண்டுகளுக்கான வித்தியாசத்துக்கு இந்த ஃபார்முலா. இதில் பி எவ்வளோன்னா பி எவ்வளோ ஐயாயிரம், ஆர் வந்து நான்கு, நான்கு பை நூறு ஹோல் ஸ்கொயர். இந்த நம்ம எப்படி எழுதலாம்? ஐயாயிரம் பெருக்கல் நான்கு பை நூறு ஹோல் ஸ்கொயரை நான்கு பை நூறு பெருக்கல் நான்கு பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் அடி கொடுத்துடணும். ஒரு ஐம்பது ஐம்பது, இரண்டு ஐம்பது நூறு, ஒரு இரண்டு ரெண்டு, ஈரு ரெண்டு நான்கு. மீதி என்ன இருக்குது? நான்கும் இரண்டும் இருக்குது. நான்கு இரண்டையும் பெருக்குனா எத்தனை வரும்? எட்டு. ஆன்சர் வந்து எட்டு.